Welcome friends, Tamilum saraswathium சீரியலில் இன்றைக்கி எபிசோடில் வரக்கூடிய ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அசோசியேஷனில் இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாருமே உமாபதி சார்கிட்ட கேட்குறாங்க, தமிழ் ரொம்ப நேர்மையானவர்னு சொன்னீங்க, ஆனால் அவர் எங்கள் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி பேரம் பேசினாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பேசினது ஒன்று தான், ஓட்டுக்கு பணம் கொடுக்குறேன்னு சொல்கிறது ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உமாபதி சொல்கிறாரு, தமிழ் அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாது, அவர் உண்மையாகவே நேர்மையான ஆள் தான் அப்படின்னு சொல்கிறாரு. பெரிய கம்பெனி ஓனர் ஒருத்தருமே இப்போ அங்கே வந்திருக்கிறாரு. இவர் நான் சின்ன கம்பெனி ஓனர் நினச்சிட்டு என்கிட்ட பேசினதை நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லார் முன்னாடியும் போட்டும் காமிக்கிறாரு. இல்லை, தமிழ் பேசின மாதிரியான வாய்ஸ் தான் இருக்குது. சரஸ்வதி சொல்கிறாங்க, இது தமிழ் பேசலை சார், உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணிட்டு அவர் டயர்டில் தூங்கிட்டார் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அசோசியேஷனில் இருக்கிற எல்லா ஓனர்ஸுமே சொல்கிறாங்க, இது தமிழோட வாய்ஸ் தானே, அப்புறம் என்ன அவர் பேசலன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எலெக்ஷனில் எங்களுக்கு கோதை அம்மா தான் பிரசிடெண்ட்டாக வரணும், நாங்கள் முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எலெக்ஷனே வைக்காம ஒரு ஆளை நீங்கள் எப்படி சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சரஸ்வதி கேட்குறாங்க. சரஸ்வதி சொல்கிறாங்க, இந்த காலிங் வந்த ஃபோன் நம்பர் தமிழோடதே கிடையாது, நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அர்ஜுன் சொல்கிறாரு, இந்த மாதிரி வேலை பண்ணுறவங்களாம் அவங்களோட ஃபோன் நம்பர்ல இருந்தால் பேசுவாங்க அப்படின்னு கேட்குறாரு. தமிழ் சொல்கிறாரு, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, என்னோட தரப்பு நியாயத்தை நான் கண்டிப்பாக நிரூபிப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. தமிழோட அப்பாவுமே சொல்கிறாரு, நம்மளுமே ரெண்டு தரப்போட நியாயத்தையும் விசாரிக்கணும், அவங்க தான் டைம் கேட்குறாங்கல்ல, நம்ம கொடுத்து தான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அசோசியேஷன் மெம்பர்ஸ் எல்லாருமே சேர்ந்து இன்னைக்கு ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ளே உங்கள் தரப்பு நியாயத்தை நீங்கள் நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படி நீங்கள் நிரூபிக்கலை அப்படின்னா கோதை அம்மா தான் எங்களோட பிரசிடென்ட் நாங்கள் செலக்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் சரஸ்வதி ரெண்டு பேருமே இப்போது அவருக்கு தெரிஞ்ச மினிஸ்டரோட ஹெல்ப் கேட்குறாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க தமிழ், எலெக்ஷனுன்னு வந்துட்டா இதெல்லாம் சகஜம்தான், நாங்கள் அதெல்லாம் பார்த்துருக்குறோம் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் நேர்மையானவர்னு எனக்கு தெரியும், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. மினிஸ்டர் இப்போது போலீஸ்காரரை கூப்பிடுறாரு. இன்னைக்கு ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ள தமிழ் மேலே எந்த தப்பு இல்லைன்னு நீங்கள் நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் கொண்டு வந்த நம்பரை நீங்கள் ட்ரேஸ் பண்ணி கொடுங்க, அது எந்த அட்ரஸ்ன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. போலீஸ்காரர் சொல்கிறாரு, நீங்கள் கொடுத்த நம்பரை நாங்கள் ஆல்ரெடி ட்ரேஸ் பண்ணிட்டோம் சார் அப்படின்னு சொல்கிறாரு. நீலகண்டன் ஒருத்தரோடது சார் அப்படின்னு சொல்கிறாரு. நீலகண்டன்ற பேரில் உங்களுக்கு யாராவது தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு போலீஸ்காரர். அப்படி எங்களுக்கு யாரும் தெரியாது சார் அப்படின்னு சொல்கிறாரு தமிழ். அந்த வீட்டு அட்ரஸ்க்கு நாங்கள் சர்ச் பண்ணி போகிறோம் அப்படின்னு போலீஸ்காரர் சொல்கிறாரு. நானும் கூட வரேன் அப்படின்னு தமிழ், சரஸ்வதி, நமச்சி மூணு பேருமே போகிறாங்க. அந்த அட்ரஸில் போய் நீலகண்டன்றவர் இருக்கிறாரா அப்படின்னு விசாரிக்கிறாங்க. அவரோட ஒய்ஃப் சொல்கிறாரு, அவர் இறந்து ஒரு மாதம் ஆச்சு சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரோட நம்பர் இப்போ யார்கிட்ட இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு போலீஸ்காரர். அவர் ஆக்சிடென்ட்ல இறந்தப்ப அந்த நம்பர் எப்படியோ மிஸ் ஆயிடுச்சு சார், எனக்கு தெரியல சார் அப்படின்னு பொய் சொல்லிடுறாங்க அந்த லேடி. நான் அந்த வீட்டு சவத்தில் ஜெகன் அப்படின்றவரோட ஃபோட்டோ இருக்குது, இவர் யாரு அப்படின்னு கேட்குறாங்க சரஸ்வதி. லேடியோட பொண்ணு சொல்கிறாங்க, இது என்னோட மாமா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த லேடி சொல்கிறாங்க, போலீஸை பார்த்த பதட்டத்தில் நான் ஏதோ பொய் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி அண்ணன் வந்து என்னோட வீட்டுக்காரரோட ஃபோனை வாங்கிட்டு போனார், அவர் என்ன பண்ணார் ஏது பண்ணார்லாம் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பா இதை ஜெகன் தான்ப்பா பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு நமச்சி. கம்பெனியில் மெட்டீரியல்ஸ் திருடிட்டான்னு அவனை இந்த வேலையை விட்டு தூக்கணும் இல்லை, அந்த கடுப்பில் தான் இதெல்லாம் பண்ணியிருந்திருப்பான் அப்படின்னு சொல்கிறாரு நமச்சி.
ஜெகன் வீடு எனக்கு நல்லாவே தெரியும்ப்பா, நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு நமச்சி கூட்டிட்டு போறாரு. இதுக்கிடையில அசோசியேஷன்ல நடக்கிறத காமிக்கிறாங்க. அங்க இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாருமே உமாபதி சார்கிட்ட கேட்குறாங்க, அஞ்சு மணிக்குள்ள தமிழ் வந்துருவான்னு சொன்னீங்க, இன்னும் வரவே இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. தமிழோட அப்பா சொல்றாரு, இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்கு, கண்டிப்பா அவன் வந்துருவான், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. அஞ்சு மணி வரைக்கும் டைம் கேட்டதே வேற ஏதாவது ஊருக்கு ஓடி போறதுக்காக தான் இருக்கும் அப்படின்னு அர்ஜுன் சொல்றாரு. அவன் அப்படி எங்கேயும் ஓடி ஒளிய மாட்டான், அவன் கண்டிப்பா வந்துருவான் அப்படின்னு தமிழோட அப்பா நம்பிக்கையா சொல்றாரு. இதுக்கு மேலெல்லாம் வெயிட் பண்ண முடியாது, கோதை மேடமே பொறுப்பேற்றுக்கட்டும், அதுக்கான ப்ரொசீஜரை பாருங்க அப்படின்னு உமாபதிட்ட எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த டைம்ல தமிழ் சரஸ்வதி ரெண்டு பேருமே இப்போ அங்கே வந்துடுறாங்க. அசோசியேஷன் மெம்பர்ஸ்லாம் கேட்குறாங்க, அஞ்சு மணிக்குள்ள தப்பு இல்லை நிரூபிக்கிறேன்னு சொன்னீங்களே, எங்களுக்கு என்ன பதில் வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. தமிழ் மேலே எந்த தப்பு இல்லைன்னு நாங்கள் ஆதாரத்தோட நிரூபிக்கிறோம் சார் அப்படின்னு சரஸ்வதி சொல்கிறாங்க. நமச்சி இப்போ அந்த ஜெகன் போலீஸ்காரங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வராரு. போலீஸ்காரர் சொல்கிறாரு, நாங்கள் அந்த நம்பரை ட்ரேஸ் பண்ணி அந்த வீட்டுக்கு போனப்ப இந்த ஆளோட ஃபோட்டோ அங்கே இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. விசாரிச்சப்ப இவன் தான் ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டை பிடிச்சு தமிழ் மாதிரியே பேச சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்கிறாரு. ஜெகன் சொல்கிறாரு, தமிழ் சாரை பழி வாங்கணும்னு தான் நான் இந்த மாதிரி பண்ணினேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவன் தனியாக இதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டான், கண்டிப்பாக யாராவது தூண்டி விட்டு தான் பண்ணியிருப்பான் அப்படின்னு உமாபதி சொல்கிறாரு. வேற யாரும் என்ன தூண்டி விடலை, தமிழ் மேலே இருந்த கோபத்தில் தான் நான் இப்படி பண்ணினேன் அப்படின்னு ஜெகன் சொல்கிறாரு. இனிமேல் இவன் மூலியமா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு போலீஸ் அரெஸ்ட் பண்ணி ஜெகனை கூட்டிட்டு போயிடுறாங்க. சாரிப்பா தமிழ், நாங்கள் உங்களை தப்பாக நினச்சிட்டோம் அப்படின்னு அசோசியேஷன் மெம்பர்ஸ் எல்லாருமே தமிழ்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. இப்போவாவது இவரோட நேர்மை உங்களுக்கு புரிய வந்துச்சு, அதுவே எங்களுக்கு போதும் அப்படின்னு சரஸ்வதி சொல்கிறாங்க. இனிமேல் எலெக்ஷன் நடக்கும் தானே அப்படின்னு உமாபதி சார்கிட்ட மெம்பர்ஸ்லாம் கேட்குறாங்க. தமிழ் மேலே இருந்த நம்பிக்கை எங்களுக்கு இன்னமும் கூடிருச்சு, கண்டிப்பாக எலெக்ஷன் நடக்கும் அப்படின்னு மெம்பர்ஸ் சொல்கிறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.